ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 138வது சங்கீதம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பெலன்தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
தாவீதினுடைய ஒரு ஜெப அனுபவம் இந்த வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட நாளிலே ஆண்டவர் அவருக்கு பதில் கொடுத்ததையும் அவருடைய ஆத்துமாவிலே பலனை கொடுத்து அவரை தைரியப்படுத்தினதையும் இங்கே நினைவு கூறுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் நாம் கூப்பிடுகிற நேரங்களில் நமக்கு பதில் கொடுக்கிறவர். இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். கூப்பிட்ட அந்த நாளிலேயே கர்த்தர் பதில் கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் காலம் கடந்து பதில் தருகிறவர் அல்ல. ஏற்ற நேரத்திலே ஏற்ற வேளையிலே நமக்காக வெளிப்படுகிறவர் தான் நம்முடைய கர்த்தர். ஆண்டவர் கொடுத்த பதில் தாவீதுக்கு இரண்டு பலனை கொடுத்தது. ஒன்று, அவருடைய ஆத்துமாவிலே பலன் உண்டானது. இரண்டாவதாக அவருக்கு ஒரு தைரியம் வந்தது. அநேகம் பேர் தங்கள் உள்ளத்திலே ஒரு திடன் இல்லாமல், ஒரு நம்பிக்கை இல்லாமல், தைரியம் இல்லாமல் அநேக பிரச்சனைகளில் தாங்களாக அகப்பட்டு கொள்ளுகிறார்கள். மிகச் சுலபமாக வெளியே வரக்கூடிய பிரச்சனைகளிலும் கூட அகப்பட்டு வேதனைகளை அனுபவிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் கொடுத்த பதில் ஆத்துமாவிலே பலனையும் கொடுத்தது, தைரியத்தையும் கொடுத்தது. அவருடைய பிரச்சனைக்கு தீர்வு அங்கேயே உண்டானது. அன்பானவர்களே, நீங்கள் இன்றைக்கு எதிர்கொள்ள போகிற காரியத்திலே பரிசுத்தமுள்ள தேவன் உங்களுக்கு இந்த காலை வேளையிலேயே மறு உத்தரவு அருளி செய்கிறவராயிருக்கிறார். உங்கள் ஆத்துமாவிலே பலனை கொடுக்கிறவராயிருக்கிறார். உங்களை தைரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். உங்கள் காரியங்களை வெற்றிகரமாய் சுலபமாய் நீங்கள் கடந்து செல்ல அவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுத்து உங்களை தைரியப்படுத்தி பலன் தந்து ஜெயமாய் நடத்துவாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தாவீது உம்மை நோக்கி கூப்பிட்ட அந்த நாளிலேயே பதில் கொடுத்து அவருடைய ஆத்துமாவை பலப்படுத்தி அவரை தைரியப்படுத்தி உம்முடைய சகாயத்தை கொடுத்து ஆதரித்தீர். அதுபோல இந்த காலை வேளையிலே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தைரியப்படுத்தி பலனை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.